ஒருவர் தன் உடம்புல தீராத வியாதியினால் கஷ்டப்படுகிறார். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒருவர் அவர் அப்பாவை சந்திக்க வருகிறாரு. ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறீங்க என்று கேட்கிறாரு. அதுக்கு அவர், என் மகனுக்கு உடல்நிலை ரொம்பவும் மோசமாக உள்ளது. எவ்வளவு டாக்டர் கிட்ட நாங்க போய் பார்த்துட்டோம். ஆனா அவனுக்கு சுகமே ஆகல. என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப கவலையா அவங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து அவரை சந்திக்க வந்த அந்த மனிதன் சொல்றாரு, எனக்கு ஒரு டாக்டரை தெரியும். அவரு வந்து உங்க பையனுக்கு சுகம் தருவாரு. இந்த உலகத்துல ஹார்ட்ல பிரச்சனைனா ஒரு டாக்டர், லிவர்ல பிரச்சனைனா ஒரு டாக்டர், கை கால் வலின்னா அதுக்கு ஒரு டாக்டரு, மூட்டு வலின்னா அதுக்கு ஒரு டாக்டர், காய்ச்சல் அதுக்கு ஒரு டாக்டர். இப்படி இந்த உலகத்துல நிறைய டாக்டர்ஸ் வந்து ஒவ்வொரு விதமா இருக்காங்க. ஆனா நான் சொல்ற டாக்டர் வந்து நம்ம உடம்புல எந்த வியாதியா இருந்தாலும் இந்த டாக்டரை கிட்ட வந்தா இன்ஸ்டன்டா நம்மளுக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, அது யார் அவர் அப்படின்னு அந்த பையனோட அப்பா கேட்கிறாரு. அதுக்கு அவரு சொல்றாரு, அவர் தாங்க ஏசப்பா. அவங்ககிட்ட வந்தா பாரபட்சம் பார்க்காம அவங்கள விசாரிச்சு அவங்களுக்கு சுகம் கொடுப்பாரு. அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. சரிங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அடுத்த நாள் அந்த பையன் சுகமாயிட்டான். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். எப்படி சுகமாச்சு? அப்பதான் அவருக்கு ஞாபகம் வந்துச்சு, நேத்து நம்ம ஒருத்தரை சந்திச்சு பேசினோம்ல, அவரு நம்ம பையனுக்காக ஜெபிக்கிறேன்னு சொன்னாரு. அவரை போய் பார்ப்போம்னு போறாரு. அவரு போய் பார்த்ததும் என் பையன் சுகமாயிட்டாங்க, எல்லாம் உங்களாலதான்னு சொல்றாரு. அதுக்கு அவரு சொல்றாரு, இல்லங்க இயேசு தான் உங்க மகனுக்கு சுகம் கொடுத்திருக்காருன்னு சொன்னாரு. இப்ப அந்த பையன் சந்தோஷமா தன்னுடைய வாழ்க்கையை வாழுகிறான். இந்த ஸ்டோரி மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பிரியமானவர்களே, நீங்களும் உங்களுடைய சரீரத்துல வியாதியோடு இருக்கிறீர்களா? நீங்களும் இயேசுவை கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு சுகம் கொடுப்பார். வியாதியிலிருந்து உங்களை விடுவிப்பார். நீங்களும் இயேசு தரும் சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன்.